வணக்கம். நான் K K V real எஸ்டேட்டில் உங்கள் வினோத். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. நல்ல ஃப்ரண்டேஜ், புஞ்ச லேண்டு. ரோடுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. இப்போ தான் கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஜஸ்ட் அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு சார். புஞ்ச லேண்டு, கிணறு சர்வீஸ்லாம் இருக்குது. கிணறு இருக்குங்க. கிணறு சர்வீஸு. ஃப்ரீ சர்வீஸ் தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்னுடைய விலை ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரரூபா பர் சென்ட்டு. யாரோ நேராக வந்தீங்கன்னா நெகோசியபிள் பண்ணலாம். யாரோ ஸ்லைடி நெகோசியபிள் உண்டு. ஒரு அருமையான பீஸு, புஞ்சை லேண்டு சார். E C R கடப்பாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும் சார் டிஸ்டன்ஸ். டோட்டல் எக்ஸ்டெண்ட் ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் சார்.